வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
முருகப்பெருமானின் விழாக்களிலே மிகவும் சிறப்புக்குரிய விழாவாக கந்த சஷ்டி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கந்த சஷ்டி விழாவின் இன்றைய தலைப்பாக சூரனை ஏன் சம்ஹாரம் செய்கிறார் முருகப்பெருமான் எனும் தலைப்பில் நம் அற்புதமாக இந்த முருகப்பெருமானுடைய சஷ்டி விழாவிலே எல்லாரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தை பெற வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகின்றோம். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் சூரனை உடனடியாக நேரடியாக சென்று வதம் செய்தாரா, சம்ஹாரம் செய்தாரா, இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் செய்யணும். இந்த முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்யறதுக்கு முன்னாடியே அவங்க சகோதரர் எல்லாம் அழிக்கிறாங்க, அவங்க பையங்க எல்லாம் மகன்லாம் இருக்காங்க, எல்லாருடையுமே போர் புரிந்து இறுதியாகத்தான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்கிறார். நம்மளுடைய முருகப்பெருமான் சூரபத்மனோட போரிட போறாரு. போரிட போறதுக்கு முன்னாடி எப்போதுமே ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் முக்கியமா சொல்லுவாங்க, பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறது வெகு சிறப்பு. நம்மளோட பிள்ளைங்க முதல் முதலில் ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அது முதல் முதலாக பள்ளி கல்லூரிகளில் சேர்க்கையில் சேரும் பொழுதும் சரி, முதல் முதலாக பெரிய பெரிய தேர்வுகள் எழுத பொழுதும் பொழுது முக்கியமாக பிள்ளைங்க வெளியூர் பயணங்கள்லாம் செல்வதற்கு முன்னால் பெரியவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி விபூதி பூசிக்கொள்வது நம்மளுடைய இந்து பழக்க வழக்கத்துல மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு செயல். அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய போகிறாங்க. வதம் செய்வ போறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லிக்கணும். அப்பதான் அவங்க ஆசீர்வாதம் அங்கே பெரிய ஒரு போரில் நம்ம வெற்றி பெற முடியும் என்பதற்காக அவளுடைய மூத்த சகோதரனாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானோட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமாக நம்ம பரமேஸ்வரன் பார்வதி தேவி எல்லாட்டையும் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது முக்கியமாக அவர் சொல்லி விடுறாங்க, நீ எதை வேணாலும் பயன்படுத்து, எதிரி இந்த மாதிரி இருப்பான், எதிரியோட தன்மையை தெரிஞ்சு கொண்டாதான் அந்த செயலை நம்ம செயல்படுத்த முடியும். எடுத்துக்காட்டுக்கு பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து கல்லூரியில் படிக்கும் பொழுது அந்த கிளாஸ்ல எப்படி 36 பிள்ளைங்களா 30 பிள்ளைங்களா அது எத்தனை பேர்களையும் நம்ம போட்டியிட்டு முதலாவது மார்க் எடுக்க வேண்டும் என்று எப்படி என்ன முடியும்? அந்த வகுப்புல இருக்க பிள்ளைங்களை வச்சுதான் என்ன முடியும். 30 பிள்ளைங்களை நான் முதல் மார்க் எடுக்கணும், 30 பிள்ளைங்களை 26 பிள்ளைங்க 100க்கு 85 மார்க் வாங்கும் பொழுது நம்மளை 100க்கு 98 மார்க்காவது வாங்க வேண்டும். அதற்கு நம்ம தயார் நிலையில இப்படி இப்படி இப்படிலாம் படிக்கணும், நுணுக்கமாக நுண்ணறிவோடு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமானிடம் தாயும் தந்தையும் சொல்றாங்க. எதிரி இந்த மாதிரி பலமோட இருக்கவன், இவன் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது நீ இந்த மாதிரிலாம் நீ ப்ராசஸ் பண்ணாதான் நீ ஜெயிக்க முடியும்.
நீ ஒரு கணை தொடுத்தால் அவர் இந்த மாதிரி ஒரு கணை தொடுக்க வாய்ப்பு இருக்கு. அவர் தொடுக்கும் கணையில நீ வந்து என்ன பண்ண போற, இதை எடுத்தா தான் இந்த மாதிரி ஆயுதத்தை இந்த மாதிரி நேரங்கள்ல பயன்படுத்தும் பொழுதுதான் நீ வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிற நிறைய குறிப்புகள் சொல்லி அனுப்புறாங்க. அதே போலதான் நம்மளுடைய பெற்றோர்களும் பிள்ளைங்க தேர்வு எழுத போகும்போது சரி, இன்டர்வியூ எனும் நேர்காணலுக்கு செல்லும் பொழுது இன்டர்வியூ அந்த ஆஃபீஸ்ல இந்த மாதிரி நடக்கும், நீ இந்த மாதிரி பதில் சொல்லணும், அப்பதான் அந்த இன்டர்வியூல வெற்றி அடைய முடியும். சூரபத்மனோட நகர அடைவதற்கு முன்னால கிரவஞ்ச மலை இருக்கு. அந்த கிரவஞ்ச மலை யாரோடது அப்படின்னா சூரபத்மனின் தம்பி ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மலை. இந்த கிரவஞ்ச மலையாந்து சூரபத்மனை ஆட்சி செய்யும் நகருக்கு மறைக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பெரிய மலை. அந்த மலையை அழிச்சாதான் சூரன் ஆட்சி செய்கின்ற மலையே தெரியும். அப்ப எந்த அளவுக்கு அந்த மலை மிக பெரியது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்ப அந்த மலையை அழிச்சது, இந்த கிரவஞ்ச மலையை அழிச்சாதான் சூரபத்மன் இருக்கக்கூடிய அந்த நகரே தெரியும் அப்படின்னா அந்த மலையை அழிக்க போறாங்க. அன்னை தந்த வேல் எடுத்து முதல் முதலாக அழித்த மலை கிரவஞ்ச மலை. நொடிப்புள்ள அழிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா கடலின் மைய பகுதியில அழகான ஒரு பெரிய ஒரு நகரே இருக்கு. உடனே வாங்க சூரன் ஆட்சி செஞ்சிருக்க மலையை போய் நம்ம அழிச்சு போரிட்டுருவோம், நம்ம படையெல்லாம் கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு வீரபாகு கிளம்பில முருகப்பெருமான் சொல்றாரு. இன்னும் ஒரு நொடி பொழுத முருகன் நினைச்சாருன்னா சூரபத்மன் ஆட்சி செய்த வீர மகேந்திரபுரிய ஒரு நொடி பொழுது அழிச்சிருவாரு. ஆனா அந்த கிரவஞ்ச மலை அழிச்சாரு பாத்தீங்களா, அந்த அழிஞ்ச ஒட்டியா பின்னாடி இருக்க சூரபத்மனோட நகரே தெரியுது. அந்த நகருக்கு பேரு வீர மகேந்திரபுரம். அந்த வீர மகேந்திரபுரத்தை பார்த்த உடனேயே இந்த முருகப்பெருமான் சொல்றாரு, இந்த மிக பிரம்மாண்டமான அழகாக அமைக்கப்பட்டிருக்க அந்த வீர மகேந்திரபுரிய ஒரு நொடியில அழிக்க போறோம். ஆனா இதை கட்டுறதுக்கும் ஆட்சி செய்யறதுக்கும் அவர் எத்தனை எத்தனை பாடுபட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல இறக்கப்படுறாரு. என்னதான் முருகன் வந்து அந்த இடத்துல கோவக்கணலாக போனாலுமே அந்த தோற்றம் அழகை பார்த்தோடே அவரே ஒரு நாள் எஸ்கியூஸ் கொடுக்குறாங்க, எஸ்கியூஸ் பண்றாங்க. இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுடைய இரக்கத்தன்மை அந்த இடத்துல தெரிகிறது.